முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு புத்தகத்துல நான் படித்தேன், முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதுனா என்ன அப்படின்னு. ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஜமீன்தார் இருந்திருக்கிறார், பெரிய பணக்காரர். அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஏழை குடியானவர் இருக்கிறார், ஒரு குடிசையில இருக்கிறார். அந்த குடிசைக்கு மேல பூசணி கொடி படர விட்டுருக்கிறார். அதுல பெரிய பூசணிக்காய் வந்திருக்கு, பெரிய பூசணிக்காய். இந்த பணக்காரருக்கு பூசணிக்காய்னா ரொம்ப பிடிக்கும், பூசணிக்காய் சாம்பார். உடனே இவர் என்ன பண்ணியிருக்கணும், காசு கொடுத்து அதை வாங்கியிருக்கணும். இல்லைன்னா அவர்கிட்ட இப்போ அதை கொடுப்பான்னு கேட்டாவது வாங்கியிருக்கணும். இந்த மனிதர் என்ன பண்ணிட்டாரு, யாரும் பார்க்காத நேரம், யாரும் பார்க்கலன்னு நினச்சிட்டு பூசணிக்காவை திருடிட்டு போயிட்டார். திருடிட்டு போய் வீட்டில் குழம்பு வைக்க சொல்லி சாப்பிட்டுட்டார். சில நேரங்களில் நீங்கள் பாருங்க, யாருக்கும் தெரியாதுன்னு நாம செய்கிற காரியம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஊரில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஊரில் உள்ளவங்க இவங்க வீட்டையே எப்படி அடையாளம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அந்த வீடு, ஏன் எங்கள் சித்தப்பா எங்கே இருக்காரு தெரியுமா, அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்களுக்கு பின்னாடி தெருவில் தான் இருக்காங்க. ஏங்க அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் போய் லெஃப்ட்டில் போனீங்கன்னா அந்த டியூஷன் சென்டர் தான். இந்த பூசணிக்காய் திருடினாங்களங்க அவங்களுக்கு அடுத்த தெருவில் தான் அந்த சைக்கிள் கடை இருக்குது. இவங்க வீடையே எப்படி அடையாளமாக வச்சுட்டாங்கன்னா, பூசணிக்காய் திருடினவங்க வீடுன்னு அப்படி முத்திரை குத்திட்டாங்க. ஒரு தலைமுறையாச்சு, ரெண்டு தலைமுறையாச்சு, அவர் போய் சேர்ந்துட்டார். மூணு தலைமுறையாகி நாலாம் தலைமுறை வந்தாலும் அதே பேச்சு தான். லண்டன்ல படிச்சுட்டு வந்திருக்கான் நாலாம் தலைமுறை பையன். அவங்க குடும்பம் அதுக்கப்புறம் எந்த தப்புமே பண்ணலை, பூசணிக்காய் சாம்பார் கூட அவங்க வைக்கலன்னு வைங்க, அப்படி இருந்திருக்காங்க யோக்கியமா. இந்த நாலாம் தலைமுறைக்காரன் லண்டன்ல படிச்சுட்டு வந்திருக்கான். தம்பி யாருன்னு தெரியுதா? யாரு? பூசணிக்காய் திருடினார்ல அவருடைய நாலாவது கொள்ளு பேரன் லண்டன்ல படிச்சிருக்கான். அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு. என்னையா என்னைக்கோ ஒருத்தர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் செஞ்ச தப்புக்கு என்னையும் இந்த பூசணிக்காய் விரட்டிட்டே வருதே அப்படின்னு ரொம்ப வெறுத்து போய் அவங்க ஊருக்கு ஒரு பெரிய மனிதர், ஒரு துறவி மாதிரி ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் இவன் கேட்டிருக்கான், ஐயா நாலாம் தலைமுறையில் யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு நாங்கள் இப்போ வரைக்கும் அவமரியாதையை அனுபவிச்சுட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு. உடனே அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, இப்பயும் நீங்கள் வசதியாக இருக்கிறீங்களா? ஐயோ இப்போ நாங்கள் பல மடங்கு வசதியாக இருக்கோம். சரி, டெய்லி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட முடியுமா இலவசமாக? ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடுறோம் ஐயா, தாராளமாக போடுறோம், வசதி இருக்குது. சரி, இன்னையிலேருந்து ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மத்தியான சாப்பாடு இலவசமாக போடு அப்படின்ட்டார். உடனே இவர் ஊரை கூட்டி எல்லாரும் மத்தியானம் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்ருங்க, டெய்லி சாப்பாடு ஐம்பது பேருக்கு, ஆதரவு இல்லாதவங்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு இலவச சாப்பாடுன்ட்டார். டெய்லி அவங்க வீட்டில் மத்தியானம் மத்தியானம் ஐம்பது பேர் அறுபது பேர் எல்லாம் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பத்து நாள் தான் ஆயிருக்கு, பத்தே நாள் தான். அதுக்கப்புறம் அவங்க வீடு என்ன சொல்லியிருக்காங்க, டெய்லி சோறு போடுவாங்களங்க, அவங்க வீட்டுக்கு பின்னாடி தான் எங்கள் பெரியப்பா இருக்காரு. எங்க டெய்லி வந்தவங்களுக்குலாம் சாப்பாடு போடுவாங்களா, நாங்களாம் அங்கே தான் சாப்பிடுவோம், மத்தியான சாப்பாடு பக்கத்தில் தானே இருக்கிறோம், அதுக்கு எதுக்கு தான் அந்த பெட்டி கடை இருக்குது, டெய்லி சோறு போடுவாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். பத்து நாளில் பூசணிக்காய் திருடின வீடு எப்படி ஆயிடுச்சு, டெய்லி சோறு போடுறவங்க வீடாக ஆயிடுச்சு. இதுதான் முழு பூசணிக்காவை சோற்றில் மறைத்த கதை.